Praise Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை பதினான்கு. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு தகப்பனே, அப்பா உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்கப்பா. அழைத்தவர் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாத தேவன் என்று இந்த நாளை நாங்கள் உணர்ந்திருக்கிறோப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோப்பா. நீதியின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம், இரக்கத்தின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம், கண்மலையானவரே உம்மை ஆராதிக்கிறோம், காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உணவளிக்கிற தேவனையும் உம்மை ஆராதிக்கிறோம், உயிர் கொடுத்த தேவனையும் உம்மை ஆராதிக்கிறோம், உடை கொடுத்த தேவனையும் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களை ஒவ்வொரு நாளும் உமக்கு பிள்ளைகளாக வழிநடத்தின தேவனையும் உம்மை ஆராதிக்கிறோம், எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவனையும் உம்மை ஆராதிக்கிறோம். நீரோடை அருகில் நடப்பட்ட மரங்களைப் போல எங்களை வழிநடத்தின தேவனை ஆராதிக்கிறோம். பத்து நூறு ஆயிரம் மடங்கு கனி கொடுக்கிற பிள்ளைகளாக நீ மாற்றின தேவனையும் ஆராதிக்கிறோம். ஆராதிக்கிற தகப்பனே ஆராதிக்கிறப்பா. இந்த கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றியப்பா. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்க நாங்கள் இறை வார்த்தையை இது கையில் எடுத்து அதை பிறருக்கு அறிவிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அன்று பேதுரு உம்மை மும்முறை மறுதளித்த போது கூட அந்த மகனை திருச்சபைக்கு தலைவராய் நீ வழிநடத்தி என் ஆடுகளை பேணி வள என்று சொல்லி நீ அற்புதமாய் வழிநடத்தினீரே தகப்பனே. அப்பா, உம்மை மறுதளித்த அவருக்கே அவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் கூட உம்மை உண்மையாய் தேடுகிற யாவருக்கும் நீர் அண்மையில் இருந்து ஆண்டவரை நிறைவான ஆசீர்வாதத்தையும் இரக்கத்தையும் அப்பா நீ தந்தருள வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறப்பா. இன்று உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா. உம்மை மட்டுமே கடவுளாய் நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பலவிதமான பாடுகளப்பா நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த உலகத்தில் உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, எனினும் துணிவோடு இருங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, எங்களுக்கு துன்பங்கள் நீங்கள் கொடுக்கும்போது அதை தாங்கி கொள்ளக்கூடிய பலனை கொடுங்கப்பா. உடைய பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்குன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, பூரணமாய் எங்களுக்கு அந்த அந்த பலவீனத்தை நீக்கி போடாத தாங்கி கொள்ளக்கூடிய வல்லமை இந்த நாளில் நீங்கள் கொடுங்கப்பா. அப்பொழுதுதான் தகப்பனே நாங்கள் இந்த உலகிற்கு ஒளியாக எங்களால் மாற முடியும் என்று நாங்கள் நாங்கள் இந்த நாளில் கூட முழுமையாய் நம்புகிறப்பா. உம்முடைய உடனிருப்பு எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே.
என் கிருபை உனக்கு போதுன்னு சொல்றீங்கப்பா. உம்முடைய கிருபை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்படியா இந்த நாளில் கொடுங்க ஆண்டவரே. நாங்கள் பிறருக்கு ஒளியாக இருக்கணும் ஆண்டவரே. இறை வார்த்தையை எடுத்துரைக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அன்று பேதுருக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை இந்த உலகத்தில் படைத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நாளில் இந்த இரவு பொழுது நீங்கள் தரப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுது ஜெபிக்க முடியலையே, நான் பைபிள் எடுத்தால் கூட என்னால் ஜெபிக்க முடியலையே, என்னால் ஆலயத்துக்கு வர முடியலையே, நான் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுறேனேன்னு சொல்லி பலவிதமான துன்பத்தில், கவலையில், கண்ணீரில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரே தொடுங்கப்பா. நோய்களை எல்லாம் சுகப்படுத்துங்க ஆண்டவரே. இறை வார்த்தை எடுத்து வாசிக்க தூய ஆவியானவரை கொடுத்து நீங்கள் வழி நடத்தப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இந்த விண்ணப்பங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமீன்.